நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
உலக சுற்றுலா வரைபடத்தில் இடம்பெற்றுள்ள நீலகிரி மாவட்டம் உதகையில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக ஏற்படுத்தப்பட்ட வாட்டர் ஏடிஎம்கள் செயல்படாத அவல நிலை. சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக மீண்டும் வாட்டர் ஏடிஎம்கள் செயல்படுத்த வேண்டும் என கோரிக்கை. வாட்டர் ஏடிஎம் அமைந்துள்ள பகுதிகளில் தகாத செயல்களில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு. நீலகிரி மாவட்டத்தின் அழகையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும் நோக்கில் 19 வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம் தடை விதித்தது மட்டுமின்றி 1 லிட்டர் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள், குளிர்பானங்கள் விற்பனை செய்யவும் சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்து உத்தரவிட்டது. இந்த உத்தரவை அடுத்து கடந்த 2019ம் ஆண்டு செப்டம்பர் முதல் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சோதனைச் சாவடிகள், மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைந்துள்ள அனைத்து கடைகள், வணிக வளாகங்களில் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக்கில் அடைக்கப்பட்ட குளிர்பானங்கள், உணவுப் பொருட்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குடிநீர் பெற ஏதுவாக மாவட்டத்தின் நெடுஞ்சாலைகள், சுற்றுலா தலங்கள், பொது இடங்களில் என மாவட்டத்தில் 68 இடங்களில் சுத்திகரிக்கும் குடிநீர் எந்திரங்கள் அமைக்கப்பட்டன. இவை 2019ம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. ஆரம்ப காலங்களில் முறையாக செயல்பட்டு வந்தன. ஆனால் காலப்போக்கில் முறையான பராமரிப்பு இல்லாததால் 90% வாட்டர் ஏடிஎம்கள் தண்ணீரின்றி பழுதடைந்து காட்சியளிக்கின்றன. தற்போது வாட்டர் ஏடிஎம்களில் தண்ணீர் இல்லாததால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்து கடும் அவதிக்குள்ளாகின்றனர். எனவே சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி வாட்டர் ஏடிஎம்களை சரி செய்து தங்கு தடையின்றி தண்ணீர் கிடைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வாட்டர் ஏடிஎம்கள் செயல்படாத நிலையில் அதன் அருகே தகாத செயல்களில் ஈடுபடுவதாகவும் ஏடிஎம்களில் உள்ள பணத்தையும் திருடிச் செல்லும் அவல நிலையும் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். உலக சுற்றுலா வரைபடத்தில் இடம்பெற்றுள்ள நீலகிரி மாவட்டம் உதகையில் முறையாக வாட்டர் ஏடிஎம்கள் செயல்படுத்த வேண்டும், தகாத செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா வாகன ஓட்டிகள், சுற்றுலா பயணிகள் வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
அது தட்டு.